மன்னரின் தலைப்பாகை. மன்னரின் தலைப்பாகை. மந்தூர் மன்னன் சிவகுமார் ஆணவமும் அறிவற்றவனாகவும் இருந்தான். அவனால் சரியாக படிக்கவோ எழுதவோ தெரியாததால் அவனைச் சுற்றிலும் அவனைப் போலவே அறிவற்ற ஆலோசகர்கள் நிறைந்திருந்தனர். பட் ஒரு நாடோடி கவிஞன், மிகச்சிறந்த கவிஞனும் கூட. ஆனால் ஒரு நாள் அவன் மன்னனின் அரண்மனைக்குள் நுழைந்தபோது மன்னன் கவிதையையும் கவிஞர்களையும் வெறுக்கிறான் என்பதை அவன் அறியவில்லை. பட் அரசவை மண்டபத்திற்குள் நுழைந்து தான் சமீபத்தில் இயற்றிய சில கவிதைகளை ஓதத் தொடங்கினான். பட்டின் இனிமையான குரலைக் கேட்ட மன்னன் கோபத்தால் முகம் சிவந்து அந்த கயவனுக்கு நல்ல பிரம்படி கொடுத்து அரண்மனையிலிருந்து வெளியேற்றுமாறு தன் காவலர்களுக்கு உத்தரவிட்டான். காயமடைந்து அதிர்ந்து போன ஏழை பட் நெடுஞ்சாலையில் அலைந்து திரிந்தான். அந்த ஆணவக்கார மன்னனுக்கு ஒரு நாள் நல்ல பாடம் கற்பிக்க வழி கண்டுபிடிப்பேன் என்று சபதம் செய்தான். அடுத்த நாள் பட் அருகிலுள்ள பூண்டி ராஜ்யத்திற்கு வந்தான். அரசன் அலுஹார் ஒரு சிறந்த போர்வீரனாகவும் கவிஞனாகவும் நாடு முழுவதும் புகழ்பெற்றவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். நகர வாயில்களை நெருங்கும்போது மன்னனும் அவனது பரிவாரங்களும் வேட்டையாடிவிட்டு திரும்புவதை பார்க்கும் வாய்ப்பு பட்டுக்கு கிடைத்தது. பட் உடனடியாக ஒரு பொன் போன்ற குரலில் அரசன் அலுஹாரின் வெற்றிகளையும் அவனது முன்னோர்களின் பெருமையையும் அவனது ராஜ்யத்தின் செல்வத்தையும் புகழ்ந்து கவிதைகளை ஓதத் தொடங்கினான். மன்னன் தனது தேரை நிறுத்தி கவிஞனை முன்னே வருமாறு அழைத்து அவனது கவிதைகளின் அழகை புகழ்ந்து பட்டுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டான். பட் மன்னனை பார்த்து, மாட்சிமை தங்கியவரே, நீங்கள் அணிந்திருக்கும் தலைப்பாகையை விட எனக்கு வேறெதுவும் வேண்டாம் என்றான். என்ன ஒரு விசித்திரமான கோரிக்கை என்ற மன்னன் பதிலளித்தான். நீ தங்கம் அல்லது ஒரு நகையை கேட்பாய் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு பதிலாக மிக குறைந்த மதிப்புள்ள என் தலைப்பாகையை கேட்கிறாய். ஏன்? நான் உங்கள் அரச தலைப்பாகையை கவிதைக்கு ஒரு மன்னனின் பரிசாக அணிவேன் என்றான் பட். நான் எங்கு சென்றாலும் ஒரு மன்னனாகவும் கவிஞர்களின் நண்பனாகவும் உங்கள் புகழ் பரவும். அந்த அன்பான வார்த்தைகளுக்காக என் தலைப்பாகை உனக்குச் சொந்தம் என்று கூறி மன்னன் தனது தலைப்பாகையை கழற்றி கவிஞனிடம் கொடுத்தான். பூண்டியில் உள்ள அனைவரும் கவிஞனையும் அவனது அசாதாரண கோரிக்கையையும் மறந்துவிட்டனர். ஆனால் ஒரு நாள் அவன் பரிதாபமான நிலையில் அரசவைக்கு வந்தான். அவனது உடைகள் கிழிந்து இரத்தத்தால் கரைபடிந்திருந்தன. அவனது கைகளில் மன்னனின் தலைப்பாகையின் கிழிந்த பாகங்கள் இருந்தன. மன்னன் பரிதாபத்தால் நிரம்பி பட்டுக்கு என்ன நடந்தது என்று கேட்டான். பின்னர் பட் தனது சோகமான கதையைச் சொன்னான். மாட்சிமை தங்கியவரே, நான் பல அரசவைகளுக்குச் சென்றேன். மன்னர்களுக்கு தலைவணங்குவதற்கு முன் நான் உங்கள் தலைப்பாகையை கழற்றினேன். ஏன் தலைப்பாகையை கழற்றினேன் என்று அவர்கள் கேட்டபோது அது மாபெரும் மன்னன் அலுகாரைச் சேர்ந்தது என்றும் மற்ற மன்னர்களுக்கு தலைவணங்க வைக்க முடியாது என்றும் சொன்னேன். அவர்கள் அனைவரும் அது நியாயமானது என்று ஒப்புக்கொண்டனர். ஆனால் நான் மன்னன் சிவகுமாரின் அரசவைக்குச் சென்றபோது அனைவரும் தனக்கு முன்னால் தாழ்ந்து வணங்க வேண்டும் என்று அவன் சொன்னான். மேலும் வெறித்தனமான கோபத்தில் அவன் உங்கள் தலைப்பாகையை என் கைகளிலிருந்து பறித்து காலால் மிதித்தான். பின்னர் அவன் என்னை பிரம்பால் அடித்து தனது அரண்மனையிலிருந்து வெளியேற்றினான்.
அரசன் அலுஹார் தனது இருக்கையிலிருந்து குதித்து எழுந்தான். அந்த மோசமான கீழ்த்தரமானவனுக்கு அவன் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு பாடம் கற்பிப்பேன். அடுத்த நாள் காலை அரசன் அலுஹார் தனது தேர்களையும் படைகளையும் மந்தூருக்கு அழைத்துச் சென்றான். அத்தகைய ஒரு பெரிய படையைக் கண்டதும் சிவகுமாரின் குறைந்த ஊதியம் பெறும் வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை எறிந்துவிட்டு ஓடிவிட்டனர். சிவகுமார் கருணைக்காக கெஞ்சினான். ஆனால் நியாயமாக ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். அங்கே தனது வாழ்நாள் முழுவதும் கழிக்க. மந்தூர் மக்களின் மகிழ்ச்சிக்குரியதாக அரசன் அலுஹாரின் ஆட்சிக்கு உட்பட்டது. அரசனின் தலைப்பாகை காரணமாக பட் மன்னனின் அரண்மனையில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தான். கதையின் நீதி. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், ஆணவமும் வீண் பெருமையும் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அதே சமயம் பணிவும் மரியாதையும் உண்மையாக மதிக்கப்படுகின்றன. உண்மையான தலைமை என்பது பெருமையினாலும் அவமரியாதையினாலும் அல்ல, மாறாக கருணையினாலும் மற்றவர்களை மதிப்பதினாலும் வெளிப்படுகிறது.